ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரோஜா பூவுக்கு பதிலாக இந்த மாதிரி டேலியா பூ இருந்துச்சுனாலே எடுத்துக்கோங்க. டேலியான்னு இல்லைங்க, கொஞ்சம் பெரிய பெரிய பூவாக இந்த மாதிரி பூ மார்க்கெட்டில் கிடைக்கும். ஆரஞ்சு கலர், எல்லோ கலர் இந்த மாதிரி நிறைய கிடைக்குங்க. எந்த கலரில் சாரியோ அந்த கலருக்கு எடுத்துக்கோங்க. அதை இந்த மாதிரி இதெல்லாம் பிச்சு எடுத்துகிட்டு மல்லிகைப்பூவோ இந்த மாதிரி முல்லைப்பூவோ எந்த பூ உங்களுக்கு பிடிக்குமோ அந்த பூவை இப்படி மேலே வச்சுக்கோங்க. கால் கட்டு மெத்தடு தாங்க. ஒரு கட்டையில் நாலு வரைக்கும் வந்து நூல் சுற்றிருக்கேன். நல்லா டைட்டாக கட்டிட்டு அந்த முடிச்சு பக்கத்தில் இன்னொரு நூல் கட்டிக்கணும். அந்த ரெண்டு நூலுக்கு இடையில பூவை வச்சு இந்த மாதிரி மேலே போட்டு முடிச்சு போட்டு எடுக்கணுங்க. கீழ் பக்கமாக இப்படி உள்ளே விட்டு எடுத்தீங்க அப்படின்னா முடிச்சு விழுந்துருங்க. இதே போலவே நல்லா நெருக்கமாக வச்சுட்டே வரணும் அடுத்தடுத்த பூவை. அந்த ஒரு இதழ் வச்சுட்டு அது கீழே கொஞ்சம் அடுத்த அடுக்கு வர மாதிரி பூ வச்சு ரெண்டு நூலுக்கு இடையில வச்சு முடிச்சு போட்டுக்கணும். இதே போலவே உங்களுக்கு எந்த அளவுக்கு நீளம் வேணுமோ அந்த அளவுக்கு கட்டிக்கிங்க. இடையில கட் பண்ண முடியாதுங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தட் தாங்க இது. கால் கட்டி எல்லாத்துக்குமே கட்ட தெரியும். ஒரு பிரைடலுக்குலாம் வந்து கொண்டை சுற்றி வைக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி கட்டி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அழகாக இருக்கும். ரோஜா இதழ் கிடைக்கல அப்படின்னா இந்த மாதிரி பூவில் வந்து கலர் கலராக வாங்கி சாரீக்கு மேட்ச் பண்ணி ட்ரை பண்ணலாங்க. கட் பண்ணும்போது சென்டராக இருந்து கட் பண்ணிக்கிங்க பின்னாடி பக்கம். அப்போ ரெண்டு சைடு நூல் வந்து ஈக்குவலாக கிடைக்குங்க. அந்த ஜடை சுற்றி கட்டுறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.